A, B and C 3 சென்டர்லேயும் இப்போ வந்து பழங்குடியினர் வந்து இந்த ஷோ பார்த்தாங்க. அடுத்த ஷோ எக்ஸ்டரோ பீப்புள் பார்க்குறாங்க. சென்னையில் கொஞ்சம் பேர் பார்த்தாங்க. இவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறத வச்சு தெரியும் போது ஒரு ஜனரஞ்சகமான படத்தை எடுத்திருக்கோம். ஒரு விரசம் இல்லாமல் குடும்பத்தோடு வந்து 2 மணி நேரம் 8 நிமிஷம், ரொம்ப ஜாஸ்தி லென்த் இல்லாத ஷார்ட்டாக கிறிஸ்பாக இருக்கிற ஒரு படம். நீங்கள் வந்து லாஜிக்கு, அதுக்கப்புறம் ஒரு சீரியஸ்னஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கவலைகளை வந்து மறந்துட்டு நீங்கள் நல்லா சிரிச்சுட்டு போகக்கூடிய ஒரு படமாக இது வந்து அமையும். இதை வந்து அப்புறமா ஓடிடியில் மட்டும் பார்த்துக்கலான்னு நினைக்காம தேட்டரில் வந்து நீங்கள் திரண்டு வந்து இந்த படங்களெல்லாம் நீங்கள் வந்து ஷோஸ் எல்லாம் ஃபுல் பண்ணி நல்ல ஜனரஞ்சகமான ஒரு படங்களை வந்து நீங்கள் வந்து வளர்த்து விட்டீங்கன்னா தான் சினிமா வாழும். இந்த படத்துக்கு அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்குது. அதனால் மற்றவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள், எல்லோரும் கூட்டம் கூட்டமாக வந்து தேட்டரில் வந்து பார்த்து ஆதரிங்க.
நடிகர் வைபவ், நடிகை அதுல்யா ரவி உட்பட ஜான் விஜய், ராஜேந்திரன், கிங்ஸ்லி உள்ளிட்ட பிரபலங்கள் நடிப்பில் உருவாகியுள்ள சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம் வருகின்ற வெள்ளிக்கிழமை தமிழகம் முழுவதும் வெளியாகிறது. இந்நிலையில் கோவை பிராட்வே திரையரங்கில் சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம் மலைவாழ் மக்களுக்காக பிரீமியம் ஷோ திரையிடப்பட்டது. படத்தின் தயாரிப்பாளர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதால் ஆனைக்கட்டி மலைவாழ் மக்களுக்கு பிரீமியர் ஷோவாக படத்தை திரையிட்டனர். படம் முடிந்த பிறகு இத்திரைப்படத்தில் நடிகர் வைபவ், நடிகை அதுல்யா ரவி மற்றும் ஜான் விஜய் உள்ளிட்டோர் மலைவாழ் மக்களிடம் படம் குறித்து கேட்டறிந்து கலந்துரையாடினர். அப்போது நடிகர் நடிகைகளை பார்த்த மலைவாழ் மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பின்னர் மலைவாழ் மக்களுடன் திரைப்பட குழுவினர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த படக்குழுவினர்,
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. இன்றைக்கி எங்கள் படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸோட ப்ரீமியர் ஃபஸ்ட்டு வந்து கோயம்புத்தூரில் எங்கள் ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்தர் அவர் கோயம்புத்தூர்லேருந்து தான். ஸோ அதுக்காக முதல் முறையாக இங்கே ப்ரீமியர் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஜூன் 20th வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது ஆல் ஓவர் the world. இப்போ தான் ஒரு ஷோ முடிச்சுட்டு எல்லோரும் ரொம்ப காமெடியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது படம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எங்கள் எக்ஸ்டாரோ ஸ்டாஃப் அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரீமியர் ஒன்று. ஸோ அவங்களோட ரிசல்ட்காகவும் எதிர்பார்த்துட்ருக்கோம். அண்ட் இதில் வந்து மொட்டை ராஜேந்திரனு, ஆனந்தராஜ் சார், சுனில் எங்கள் அண்ணன், and Redin Kingsley, John Vijay sir எல்லாருமே நடிச்சிருக்காங்க.
இது டோட்டலாக வந்து ஒரு லாஜிக் அதெல்லாம் இல்லாமல் வந்தால் ஒரு 2 hours 10 minutes வந்து ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஃபன் ஃபிலிம் இது. ஸோ இந்த படத்தை வந்து எங்களுக்காக கிட்டேருந்து எல்லாமே பண்ணுறீங்க மனோஜ் வினோத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருமே த்ரூ இந்த மீடியா வந்து எல்லாருக்கும் இந்த படத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சு நல்ல வரவேற்பு வரும்னு எதிர்பார்க்குறோம். Thank you. Last ஒரு 10 நிமிஷம் பார்த்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் எதிர்பார்க்காத இடத்துலலாம் வந்து கிளாப் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு.
அதாவது இந்த படத்தை வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம்னாலும் இந்த படத்தை வந்து நாங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம்னாலும் A centre, B centre, C centre 3 தரப்பு ஆடியன்சஸ்க்கையும் போட்டு காமிச்சிருக்கோம் இந்த படத்தை. ஸோ இந்த 3 டைப் ஆஃப் ஆடியன்சஸும் இதை பார்த்து எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து ஏ, பி அண்ட் சி 3 சென்டர்லேயும் இப்போ வந்து பழங்குடியினர் வந்து இந்த ஷோ பார்த்தாங்க. அடுத்த ஷோ எக்ஸ்டரோ பீப்புள் பார்க்குறாங்க. சென்னையில் கொஞ்சம் பேர் பார்த்தாங்க. இவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறத வச்சு தெரியும் போது ஒரு ஜனரஞ்சகமான படத்தை எடுத்திருக்கோம். ஒரு விரசம் இல்லாமல் குடும்பத்தோடு வந்து 2 மணி நேரம் 8 நிமிஷம், ரொம்ப ஜாஸ்தி லென்த் இல்லாத ஷார்ட்டாக கிறிஸ்பாக இருக்கிற ஒரு படம். நீங்கள் வந்து லாஜிக்கு, அதுக்கப்புறம் ஒரு சீரியஸ்னஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கவலைகளை வந்து மறந்துட்டு நீங்கள் நல்லா சிரிச்சுட்டு போகக்கூடிய ஒரு படமாக இது வந்து அமையும். அதுதான் எங்களுடைய இன்டென்ஷன். அது வந்து நீங்கள் கேட்ட மாதிரி உள்ளே வந்து அந்த ஷோவை வந்து ரொம்ப ரசித்தாங்களாம். சிலர் வந்து அவங்க வந்து ரியாக்ஷன்ஸை வந்து கேப்சர் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கிளிப் கூட அனுப்பிச்சாங்க. அப்போ எல்லோரும் பயங்கரமாக குபீர்னு சிரித்து பார்த்தாங்க. அப்போ காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குங்கிறது வந்து நாங்கள் நினைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சினிமாவில் நடிக்கும்போது வந்து ஏதோ வெரைட்டியாக புதுசாக ஜான் விஜய் ஏதோ பண்ணுவார் அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த படத்தில் வந்து உண்மையாகவே எனக்கு டைரக்டர் வந்து ஒரு பயங்கர சேலஞ்சிங்கான ரோல் கொடுத்துருக்காரு. நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க. மோர் தென் எனிதிங் இந்த படத்தில் வந்து இந்த டபுள் மீனிங்கோ இல்லை ஒரு மாதிரி ஒன்லி அடல்ட் கண்டென்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. குடும்பத்தோட குழந்தை குட்டியோட வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி ஃபில்ம். அண்ட் கவலைகள் இன்னைக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆஃபீஸ், வீடு, அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் குப்பையில் போட்டுட்டு நேராக இங்கே வந்து தேட்டரில் உட்காந்து படம் பாருங்கள். Chennai City Gangsters will entertain you and make you happy. இதுக்கு மேலே நீங்கள் படத்தை பார்த்து உங்களுக்கே தெரியும். You all love it. Thank you very much.
இல்லை, போன படம் பெருசு டோட்டலாக வந்து ஒரு அதுவும் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் தான். அது இன்னும் 18+. இது வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய படம். அது வந்து ஒரு 18+ ஏ அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். அது இது டோட்டலாகவே ஒரு ஃபன் காமெடி படம் தான். ஃபன் இது ஃபுல்லாக. ரிஸ்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாருமே புதுசாக ஏதாவது ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு தான் இருக்கும். பெருசு அந்த விதமாக வந்து ட்ரை பண்ணது தான்.
பேசிக்கலி தம்பி வைபவ் வந்து is a very good entertainer. அவருக்கு எந்த ஸ்கிரிப்ட் நீங்கள் கொடுத்தாலும் அதோட என்ன ரோலை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணுமோ அதை சிறப்பாக செய்வார். ஸோ அவருக்கு வந்து இந்த ஆஸ் அன் ஆக்டர் இந்த ஜானர் தான் பண்ணுவேன், இந்த ஜானர் தான் பண்ணுவேன்றது கிடையாது. அவருடைய சேலஞ்சே எந்த ரோல் கொடுத்தாலும் அது சிறப்பாக பண்ணணுன்றது தான் அவருடைய challenge. So it has nothing to do with what previous film he did or இப்போ என்ன பண்ணுறாரு, அடுத்து என்ன பண்ண போறாரு. இந்த படம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருக்கும். Everybody will love it. And தம்பிக்கு காமெடி சூப்பராக வரும். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக சிரிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு படம் தான் இது. தம்பி இல்லை, அண்ணன் தம்பி ஃபீலிங் வேற ஒன்றும் இல்லை. அது சினிமாவில் நாங்கள் அப்படி தான் பழகிக்கிறோம். அவருக்கு இன்னொன்று என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா? இப்போ வந்து புதுசாக ஒன்று வச்சுருக்காங்க,
ஐயோ,
#வைப்னோஸ் அப்படின்னு. அவருக்கு அழகே அவர் மூக்கு தான். இதுதான் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கே. இந்த படத்தோடைய காமெடி சென்ஸே அங்கேருந்து ஆரம்பிக்கும். உங்களுக்கு படம் பார்த்தா தான் புரியும்.
இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாத்துக்குமே வணக்கம் அண்ட் நன்றி எங்களை சப்போர்ட் பண்ண வந்ததுக்கு. ஸோ இப்போ தான் தேட்டரில் எல்லாருமே பார்த்தாங்க, அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனைக்கட்டியிலிருந்து நிறைய ட்ரைபல் பீப்புள் கூட்டிகிட்டு வந்து பிடிஜி ப்ரொடக்ஷன் பாபி சார் வந்துட்டு இந்த இனிஷியேஷன் எடுத்திருக்காங்க. So thank you for that and thank you for the entire team. June 20th படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ரிவ்யூஸ்லாம் சொல்லுங்கள். அண்ட் டோட்டல் ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும். அப்படி தான் நாங்களும் ஷூட்டிங்லையும் என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணோம். ஸோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறோம். Thank you. எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு சினிமாவில் இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதை தாண்டி மற்றது எல்லாமே வந்து எப்போ அமையுமோ அது அமையும், அது கடவுள் கொடுப்பாங்க. ஸோ அந்த வேலை தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். பட் நான் பிறந்து வளர்ந்த ஊர் இங்கெல்லாம் வந்து நம்ம நிறையா வந்து படம் பார்த்துருப்போம். இப்போ நம்ம படத்தை எல்லாரும் நம்ம ஊரில் பார்க்குறாங்கங்கும்போது அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஸோ அதான் ஹாப்பி.
ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க எல்லாருக்கும். நல்ல படங்கள் வந்து தேட்டருக்கு வரும்போது பொதுமக்கள் அதை வந்து தேட்டரில் தயவுசெய்து பாருங்கள். அது தேட்டரில் பார்க்குறது மூலமாக படத்தை தயாரித்தவங்க, படத்தில் நடித்தவங்க, படத்தை விநியோகஸ்தம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய வாழ்வாதாரம் அதில் வந்து அடங்கியிருக்கு. இதை வந்து அப்புறமா ஓடிடியில் மட்டும் பார்த்துக்கலான்னு நினைக்காம தேட்டரில் வந்து நீங்கள் திரண்டு வந்து இந்த படங்களெல்லாம் நீங்கள் வந்து ஷோஸ் எல்லாம் ஃபுல் பண்ணி நல்ல ஜனரஞ்சகமான ஒரு படங்களை வந்து நீங்கள் வந்து வளர்த்து விட்டீங்கன்னா தான் சினிமா வாழும். இந்த படத்துக்கு அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்குது. அதனால் மற்றவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள், எல்லோரும் கூட்டம் கூட்டமாக வந்து தேட்டரில் வந்து பார்த்து ஆதரிங்க. Thank you.